Little star, how I wonder what you want.
மாமா மாமா, என்ன மாமா சுட்டுட்டீங்க?
மாப்பிள
ஏன் மாமா உங்களுக்கு கிராமம்னாலே பிடிக்காத, எப்படி வந்தீங்க?
பிடிக்காததான். என் மக ஆரியமாலாவை பார்த்துட்டு நான் 2 நாள் தங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன மாமா
ஆமா, இந்த பொண்ணு யாரு?
அது புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கு, அம்மா குட்டி.
அப்படியா?
ஏன் மாமா 2 நாள்ல போயிருவீங்கல்ல?
2 நாள்ல போயிடலாம்னு நினைச்சேன். பட் ரசிச்சுட்டு ஒரு 20 நாள் தங்கிட்டு போலாம்னு பாக்கிறேன்.
ஐயோ, இருந்து இம்சை பண்ணுவான் போல இருக்கே. என்ன மாமா? சுருட்டு வேற அணைச்சிருங்க மாமா.
ஐ அப்பா,
ஆரியமாலா நல்லா இருக்கிறியா?
என்னப்பா இழைச்சு போயிட்டீங்க?
எது இந்த உடம்பு இளைச்ச உடம்பா?
எங்க அப்பா பிறந்தப்ப எப்படி இருந்தாரா தெரியுமா?
குழந்தையா இருந்திருப்பாரு, எங்களுக்கு தெரியாதா?
ஆஹா, இத விட பெருசா இருந்தாராம். ரொம்ப களைச்சு போயிட்டீங்க. இந்தாங்கப்பா காப்பி.
அடா அடா, ஆஹா, பேஷ் பேஷ். காப்பின்னா அம்முக்குட்டி காப்பி தான், ரொம்ப நல்லா இருக்கு.
அப்பா, இது உங்க பொண்ணு ஆரியமாலா போட்ட காப்பி.
அப்படியா? உனக்காகவும் சொல்லிடுறேன். பேஷ் பேஷ். காப்பின்னா ஆரியமாலா காப்பி தான், ரொம்ப நல்லா இருக்குது.
கிழிஞ்சுது. இந்த ஒரு ஐட்டத்தை வச்சுக்கிட்டே அலையறீங்களே. அம்மு ஏதோ அம்மியில அரைக்கணும்னு சொன்னீங்க, போய் அற.
நானும் போறேன், ஒரு ஒத்தாசைக்குத்தான்.
எதுக்கு? ஒத்தாசைக்கா?
சும்மா இருங்க, அவரு வயசானவரு, நீங்க போங்கப்பா.
சரியப்பா.
அப்பா மணி, அம்மு குட்டி உள்ள போயிருக்கு.
முதலாளி நான் கவனிச்சுக்கிறேன்.
அடே, ஒரு கோஷ்டியாவே அலையறீங்களா? இவருக்கு பக்கத்துல நிக்காத, இவர் குட்டி போட்ட மாதிரி இருக்கு.
ஏன்
என்ன மாப்பிள்ள?
இவளுக்கு மாப்பிள்ள.
ஐயா,
நான் போறேன். ஏய் போட.
ஏன் தள்ளுறியே?
அயாளு ராத்திரியில 9 மணிக்கு வர்றதா பறஞ்சு அவன் கிடக்குறான். நீ வா. கடலை நக்கற போனோரே, காணா நக்கற போனோரே. ஆஹா, இது என்னது கற்று ஆடுது?
அம்மு
എന്റെ ഗുരുവായൂരപ്പ അയാള് വന്നു.
இந்த விஷயத்துல எல்லாம் இந்தியன் பஞ்சுவாலிட்டியா நடந்துக்குவாங்களே, இப்ப என்ன பண்றது? நான் கீழே ஒளிஞ்சுக்கிறேன், நீ அவங்கிட்டே போறேங்கிறியா?
ഞാൻ അങ്ങോട്ട് പോണു. അയ്യോ, ഞാൻ ഒളിഞ്ഞു പോണു.
போய்க்கோ. வசதியா போச்சு.
பூமராலை கண்டு நான் புவிராவில், பூமராலை கண்டு நான் புவிராவில்.
ராத்திரி செம்மீன் ராத்திரி ஆக்கிட்டானா?
அம்முக்குட்டி வரட்டும், அசத்திர வேண்டியதுதான். அம்மா தூக்குது பூத்தான்.
என்னது
ஓ ஓ, மனப்பிராந்தி தான்.
மனப்பிராந்தி இல்ல, மெக்டோல் பிராந்தி.
ஏதோ குரல் கேக்குது, என் அம்முக்குட்டி குரல் கேட்கலையே.
என்னங்க என்னங்க?
இது என் மக ஆரியமாலாவுடைய குரல். அவள் ஏன் இந்த நேரத்துல இங்க வர்றா? என்ன பண்றது? கட்டிலுக்குள்ள ஒளிஞ்ச வேண்டியதுதான்.
அப்ப நம்ம மேல போக வேண்டியதுதான்.
என்னங்க ஒரு மாதிரியா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க?
கேட்க கூடாதா? புடிச்சு தள்ளுற. இல்ல கடையில வியாபாரமும் ஆக மாட்டேங்குது, செலவு அதிகமாகிட்டே இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு என்ன, பேசாம அம்முக்குட்டி அனுப்பிச்சிட வேண்டியதா, செலவாவதும் குறையும்.
எது மெயின் சுவிட்சிலே கைய வைக்கிற? அம்மா குட்டிக்கு என்ன பாத்திரம் கத்திரமெல்லாம் எப்படி தேய்க்கிறா தெரியுமா? வேணும்னா உங்க அப்பனை அனுப்பிச்சு வச்சிருவோம்.
எங்க அப்பனை எதுக்கு அனுப்பணும்?
அனுப்பணுமா? காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு 30 பண்ணு திங்கிறான். தின்னு விட்டு நல்லா இல்லைன்னு வேற சொல்றான்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் எங்க அப்பனையே கரிச்சு கொட்டுங்க. அவரு எவ்வளவு உழைக்கிறாரு தெரியுமா? 24 மணி நேரமும் உழைப்பு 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 தான்.
பொழப்பு உழப்பு உழப்பு. பாரு உங்க அப்பன் பொழப்பு பொழப்பு பொழப்ப. பாத்தியா, தும்பிக்கையே இல்லாத யானைய கூண்டில அடைச்சு வச்ச மாதிரி.
என்னங்க இது சின்னதா ஒரு கொண்டை?
உங்க அப்பா புதுசா பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. யோ எந்திரிச்சு வாயா.
வரணுமா?
உள்ள இருந்து புதையல் எடுக்க போற, அரைச்சு வாயா.
எங்க அப்பா எதுக்கு இங்க வந்தாரு?
பரோட்டாவுக்கு மாவு.
அநியாய வட்டி வாங்குற கருப்புசாமி குடத்தை புதைச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆள் நம்ம கிட்ட வருவான், மைய போட்டு பணத்தை கறந்துட வேண்டியதா.
ருக்மணி அம்மா, ருக்மணி அம்மா.
என்ன கருப்புசாமி, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? வட்டி கடை சரியா நடக்கலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. 2 நாளா தண்ணியே குடிக்கல.
ஐயோ, தண்ணி பஞ்சமா?
அது இல்லம்மா, என் வீட்டு தண்ணி கூட காணாம போய் 2 நாளாச்சு. நான் தான் என்ன கிடைக்கல. இதான் அந்த ஊர்ல மந்திரம் தந்திரம் தெரிஞ்சவளாச்சே, அதான் உன்னை கேட்கலான்னு வந்தேன்.
டிங்கிரடிங்கால கவலைப்படாதீங்க. காணாம போன உங்க கொடை எங்க இருக்குன்னு மை போட்டு கண்டுபிடிச்சிடுறேன். ஒரு 5 ரூபாய் தட்சணையா கொடுங்க.
இந்தாம்மா காணிக்க. என் குடம் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து சொல்லுமா.
சொல்றேன் சொல்றேன். ஓம் ஜும். காளி மகமாயி கல்கத்தா காளி. ஐயாவோட படம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். மாம்பூ மகிழம்பூ மனசுக்கேத்த தாளம்பூ காம்பு கருப்பு கைப்படாத தாமரப்பூ. தாமரப்பூ குளத்து பக்கத்துல அரச மரம், அரச மரத்துக்கு அடியில ஐயாவோட குடம் இருக்கு.
அரச மரத்துக்கு அடியில குடமா? நான் இப்ப போய் தோண்டி எடுத்துக்கிறேன்.
போய் எடுத்துக்கங்க.
அறிவு கட்டவன் கண்ணு மூணு தெரியாம போறான். ஏமா இவனையும் மை போட்டு ஏமாத்திட்டியா? ஒரு பொம்பளை பிள்ளை இப்படிலாம் பண்றியா? உனக்கு அறிவு இருக்கா? வெக்கம் இருக்கா? மானம் இருக்கா?
திட்ட திட்ட திண்டுக்கல்லு, வைய வைய வைரக்கல்லு. நானாவது அநியாயம் பண்றவங்க கிட்ட போய் சொல்றேன். நீ இந்த ஊரை அடிச்சு உடையில போடுற அந்த 3 பேரும் நிழலுக்கு இல்ல கொடை பிடிக்கிற. உன்னை விட நான் எவ்வளவு தேவையில்லை.
ருக்கு
ருக்கு, புது பார்ட்டி ஒண்ணு புக்கு.
பார்ட்டியா? எந்த பார்ட்டி?
இவரு நம்ம பார்ட்டி தான்.
சார் இங்க வருவார்னு எனக்கு தெரியும்ல.
தெரியுமா?
அதான் கத்திரிக்காய் காய்ச்சா கடத்தருவுக்கு வராதா, வெள்ளரிக்காய் வெடிச்சா வீதிக்கு வராதா? நான் மை போட்டு பார்த்தேன், சாரு பரிசு காணாம போச்சு. அதை கண்டுபிடிக்கத்தான் இங்க வந்திருக்காரு.
எதுக்கு இது?
சின்ன சாமான் காணாம போனா வெத்தலை, பெரிய சாமான் காணாம போனா வாழை இலை.
புரியல? டிவியில ஃபர்ஸ்ட் சேனல் செகண்ட் சேனல் மாதிரி இங்க தடங்களுக்கு வரந்துகிறோம்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல.
ஓஹோ,
யோ, தொழிலுக்கு வருவோம்யா. ஐயா பரிசு எங்க இருக்குன்னு கண்டுபிடிப்போம்.
எங்க இருக்க போகுது? இங்கதான் இருக்கும்.
என்னது?
இல்ல, இந்த ஏரியாவில தான் இருக்கும், வேற எங்க இருக்க போகுதுன்னு சொன்னேன்.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, ஐயாவோட பரிசக்கா புங்கு மரத்தடியில இருக்கக்கா.
அப்புறம் என்ன, வாங்க போவோம்.
ஐயோ தச்சனே
தட்சணை கொடுக்கறதுக்கே பணம் பர்சுக்குள்ளதான் இருக்கு, கிடைச்சா தர்றேன்.
இல்லாடியா நீ?
டிங்குரு டிங்கால வில்லாதி வில்ல வெங்கல புருஷனா இருக்கானே, நம்மளே டபாய்ச்சிட்டான்.
என்னையா அது ஒன்னத்தையுமே காணோம்.
முயற்சி பண்ணுவோம், கிடைக்காமலா போக போகுது. கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
என்னையா?
யாரோ விரல புதைச்சு வச்சிருக்கான் சார்.
யோ, ஏன் வரலையா?
ஓ, உங்க விரலா? அதான் இவ்வளவு பெருசா இருக்கு. என்ன சார் அதுக்குள்ள இவ்வளவு நீளமாயிருச்சு?
அடிச்சனா
கிடப்பாரு. இது வேற. பாத்தீங்களா சார், எங்க ருக்கோடைய சாமர்த்தியத்தை மை போட்டே சொல்லிருச்சு.
மை போட்டு சொல்லிருச்சா?
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேப்பேன், நீங்க தருவீங்களா?
என்ன ஒண்ணு ரெண்டு கட்டையும் கேளு தாரேன்.
நான் கட்டைய கேக்கல.
அம்மா
மாவாட்டி ஆட்டி கையெல்லாம் வலிக்குது.
என்ன பன்னீர் தெளிக்கிற மாதிரி தெளிக்கிற?
நீங்க மாவாட்டி கொடுத்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க உங்களை நான் மறக்கவே மாட்டேன்.
அம்மா மறக்க மாட்டியா? உனக்காக நான் எது வேணும்னாலும் செய்வேன். தள்ளு. அப்படியா? எப்படியோ உட்கார்ந்தாச்சு.
என்னப்பா நீங்க மாவாட்டிட்டு இருக்கிறீங்க?
அம்முக்குட்டி ஆட்ட சொல்லல, யாரோ ஆட்ட சொன்னாங்களே.
அப்புறம் யாரு சொன்னா?
மாப்பிள்ளை ஆட்ட சொன்னாரு.
ஓஹோ, அந்த ஆளுக்கு அவ்வளவு துளிர்விட்டு போச்சா? கவனிச்சுக்கிறேன். ஏயா, என்ன திமிரு இருந்தா மாவாட்ட சொல்லிருப்ப.
நான் எப்ப உன்ன மாவாட்ட சொன்னேன்?
என்ன இல்லையா, எங்க அப்பன ஆட்ட சொன்னிய. என்னையா யோசனை?
இல்ல, வெள்ளக்காரனை எதிர்த்து தூத்துக்குடியில கப்பல் ஓட்டுனது வாவூசியா மாப்போசியான்னு யோசிக்கிறேன்.
யோ என்னையா பேச்ச மாத்திர? இனிமே எங்க அப்பன மாவாட்ட சொன்ன
நீ வீட்டை விட்டு வெளியே போயிருவியா?
நான் ஏயா வெளியில போறேன்? பால் சட்டியில இருந்து பாய்லர் வரைக்கும் சொத்து என்னோடது. நீ தான் வெளியில போய் தெரு தெருவா சண்டையில சிக்கு காபி சிக்கு காபின்னு விக்கணும்.
ஆரியமாலா, அப்படி என்ன அலைய விட்டுறாத. நீ என்ன சொன்னாலும் கேக்குறேன்.
உள்ள ஊனா பருப்பு வச்சிருக்கேன், போய் ஆட்டு.
ஊனா பருப்பா?
ஆனா உளுத்த பருப்பு ஐயா.
பருப்புக்கெல்லாம் இனிசியல் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்ப எதுக்கு இனிசியல் வைக்கிறீங்கன்னே சொல்ல முடியல.
மண்ண தோண்டு ஐலசா பொண்ணு கிடைக்கும் ஐலசா, மண்ண தோண்டு ஐலசா பொண்ணு கிடைக்கு ஐலசா மண்ண தோண்டி.
ஐலசாவா? இங்க என்ன மீனா பிடிக்க போறீங்க?
யோ, மீன் பிடிக்கலையா? தொல்பொருள் ஆராய்ச்சிக்காக தோண்டிக்கிட்டு இருக்கோம்.
இன்னும் தோண்டுனா தண்ணி வந்துட போதுங்க. எவனாவது பம்பு செட்டு வச்சு தண்ணி எடுத்துட போறான். சரி, நீங்க தான் ஆராய்ச்சி பண்றீங்க, நீ என்ன பண்ற?
நான் அவருக்கு அஜித்தண்டு.
அஜீஸ் செண்டா? ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்களா? ஆமா, என்ன சம்பளம் கொடுக்கறாரு?
ஒரு அடிக்கு ஒத்த ரூபா.
ஒரு அடிக்கு 1 ரூபாயா? அப்ப நானும் தோன்றேன் 5 அடி. 5 ரூபா கிடைக்கும். கொண்டா கொண்டா, நீ சொன்னா கேளு.
என்ன இது எலும்பு துண்டு?
இது ராஜராஜ சோழன் எலும்பு துண்டு.
அப்ப அது சின்னது?
அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எடுத்த எலும்பு துண்டா இருக்கும்.
அட போயா நீ. ஐயோ ஐயோ, பாரியா, இங்க பாரியா, திப்பு சுல்தான் நாணயம்.
திப்பு சுல்தான் நாணயமா? நான் குனியும் போது என் பாக்கெட்ல இருந்து விழுந்த நாணயம். குடும்பா, இதை கொண்டு போலேன்னா வீட்டுல அம்மா கும்மிருவா.
அம்முவா?
என் சம்சாரம் எப்படியோ இருக்கு.
ஆஹா.
மைய போட்டு ஒரு கையால் ஆயிட்ட. இனிமே ரெண்டு பேரும் வாழ்க்கையில சேர்ந்தே இருங்க. வைகை எக்ஸ்பிரஸ் மாதிரி ரொம்ப வேகமா போங்க. என்ன ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டாங்க? புதுசு இல்ல.
ருக்கு ருக்கு,
என்னையா? யோ, உனக்கு இந்த பழக்கம் கூட இருக்கா?
அது அது வந்து அது வேற ஒண்ணும் இல்ல ருக்கு.
பட்ட பகல தண்ணி போட்டு வந்து நிக்கிற, ஏன் வந்த?
அது என்னன்னா ருக்கு,
யோ யோ விடியா, என்னையா இது தண்ணிய போட்டு வந்து என் வீட்டுக்குள்ளே என்ன கட்டி பிடிக்கிற? விடியா. யோ, என்ன இது தண்ணிய போட்டு வந்து அலம்பல் பண்ற? எதுக்கு வந்த?
அது ஒண்ணும் இல்ல, என் சாமியை காணோம். நீதான் மை போட்டு பாப்பிய, அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லு.
சாவிய காணுமா? அது அது நான் 3 நாளைக்கு மை போட்டு பார்க்க கூடாது.
ஏன் பார்க்க கூடாது?
அது அப்படிதான் பொம்பளைங்க சமாச்சாரம், உனக்கு அதெல்லாம் தெரியாது.
அப்ப நான் மை போட்டு பாக்குறேன், வெத்தலை கொடு.
உனக்கெல்லாம் மை போட்டு பார்க்க தெரியாதியா?
எனக்கு தெரியாதா? எப்படி தெரியும்னு நான் காட்டுறேன்.
யோ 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 யோ,
நாட்டரசம் கோட்டை நாலு பக்கமும் ஓட்ட, நானும் தான் பார்த்தேன். மை போட்டு பாக்குற கன்னி பொண்ணு, கன்னி பொண்ணு ஜாக்கெட்டுக்குள்ள சாவி கொத்து.
ஜாக்கெட்டா? ஐயோ, என்னைய பாட்டெல்லாம் ரொம்ப நல்லா பாடுற.
சமாளிக்காத. இந்த ஊர்ல மை போட்டு பாக்குற பொண்ணு யாரு?
நான் தான் நான் தான் நான் தான்.
சாவி எடு.
ஐயோ, என்னைய நல்லா பேசுற போது தெரிஞ்சிருச்சா?
குடிச்சிருந்தா தானே போதை தெளிகிறதுக்கு. உங்ககிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கத்தான் குடிச்சது மாதிரி நடிச்சேன். சாவி எடு.
என்கிட்ட சாவி இல்லையா?
மரியாதையா சொல்றேன், சாவி எடு.
ஐயோ, சத்தியமா சொல்றேன், என்கிட்ட சாவி இல்ல.
ஏய், இப்ப நீ தரமாட்ட?
என்கிட்ட சாவி இல்லையா?
பொய்யா சொல்ற?
இல்ல, நிஜமா.
இப்ப நானே எடுத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ, விடியா.
எப்படி ஜாக்கெட்ல?
இந்த சாவியை நான் தான் போட்டேன். மை போட்டு பாக்குறேன் மை போட்டு பாக்குறேன்னு ஊரையெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கியே, ஒரு வயசு பொண்ணு இப்படி செய்ய உனக்கு வெக்கமா இல்ல?
நல்லா கேளுங்க தம்பி, நானும் 1000 தடவை சொல்லிட்டேன், என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறா.
நான் என்ன செய்யட்டும்? ஊர்ல எங்க போய் வேலை கேட்டாலும் ரவுடி பைய தங்கச்சி ரவுடி பைய தங்கச்சின்னு எனக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஓஹோ, உனக்கு ஒரு வேலை கிடைச்சா இந்த மாதிரி திருட்டுத்தனம் செய்ய மாட்டில்ல?
எனக்கு யார் யா வேலை கொடுப்பா?
நான் தரேன். நாளையில இருந்து நீ எனக்கு அசிஸ்டன்ட்.
அட்ஜஸ்ட் தான்.
ம்.
ரொம்ப நன்றிப்பா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.